இப்போ பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா காரைக்குடி சிங்கம் கார்ஸுக்கு வந்திருக்கேங்க. காரைக்குடி சிங்கம் கார்ஸில் என்னென்ன கார்லாம் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உங்கள்கிட்ட வந்து ஒரு 80,000 இருந்துச்சுன்னா இன்றைக்கி ஒரு கார் வாங்கலாங்க. அந்த அளவுக்கு நிறைய லோ பட்ஜெட் கார்ஸும் பார்த்தீங்கன்னா லக்ஸரி கார்ஸும் இருக்குது. இனோவா நிற்குது, மாருதி எக்கோ நிற்குது. எக்கோலாம் நீங்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு தேவைப்படுதுன்னா பாருங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் 90,000 ரூபாயில வந்து சாண்ட்ரோ நிற்குதுங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனு, பவர் விண்டோ எல்லாம் வந்துடுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் வந்து i10 இதில் ரொம்ப லோ பட்ஜெட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா Ertiga ZDI diesel variant Ertiga கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இது எல்லாமே லோ பட்ஜெட் தான். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 லட்ச ரூபா இருந்தால் போதும் நம்மளுக்கு இன்னைக்கு கார் சொந்தமாக்கிக்கலாம். இந்த கார்களுடைய அப்டேட் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க இந்த கார்களுடைய அப்டேட்லாம் பார்த்துடலாம். வணக்கம், நான் உங்கள் Vetrisudar. எல்லாம் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புறேன், சூப்பராக இருக்கணும். சிங்கம் கார்ஸ் காரைக்குடியில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தால் அதிகப்படியான மக்களுக்கு பிடிச்ச காரு ஒன்று. அதே சமயம் அது ஏன் பிடிக்குது அப்படிங்கிறதுக்கும் ரீசனான ஒரு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான காரு. உங்களுக்கு டீசல் ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா நல்ல ரேஞ்சு கொடுக்கும். அதிகமாக வேலை வச்சாலுமே வந்து நம்மளுக்கு வந்து பெரிய லெவலில் செலவு இழுத்து விடாத வண்டி. அப்படிலாம் நிறைய நல்ல பேர் வாங்கின இந்த மாருதி எர்டிகா டாப் வேரியண்ட்டுங்க, ZDI diesel variant. இந்த காரை நம்ம சுற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இதோடைய டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்தலாம். அதுக்கு முன்னால் நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு பெரிய லைக் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன இதயத்துக்கு ரொம்ப என்கரேஜாக இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு பூஸ்ட். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரூபா இருந்தால் கையில் இருந்தால் போதும், வண்டியை சொந்தமாக்கிக்கலாம். 2009ங்க இந்த மாடலு. i10ங்க. i10ல வந்து எரா, ஹுண்டாய் i10 எரா 9 3 ஓனருங்க. 78,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. IRT இன்ஜினாங்க. இந்த இன்ஜின் பேர் வந்து IRT engine சொன்னாங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபினான்ஸ் இன்சூரன்ஸ்லாம் போட்டு உங்களுக்கு ஒரு ரேட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் 1 லட்ச ரூபா இருந்துச்சுன்னா இது போதும், நம்மளுக்கு சொந்தமாக்கிக்கலாம் அந்த காரை. இந்த சுற்றி பார்த்துட்டு இதோடைய விலையும் பார்த்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஃபோக் லாம்ப் இதில் வராது. ஹெட் லாம்ப் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். காருடைய குவாலிட்டியை நீங்கள் பார்க்குறீங்க. டயர் பேண்ட்டும் பார்த்தீங்கன்னா 4 டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 70%, 75, 80% சொல்லலாம். IRT அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வேரியண்ட் இன்ஜின் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருதுங்க. அது ஆனால் உட் ஃபினிஷிங்கில் வந்து டேஷ்போர்டுடைய AC vent, music system, so இது விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. அப்படியே நீங்கள் திரும்பினீங்கன்னா சீட் கவருடைய குவாலிட்டி நீங்கள் பார்க்குறீங்க, நல்லா இருக்குங்க. சீட் கவருடைய குவாலிட்டி நல்லா இருக்குது. பார்க்கும்போது பேக் வியூ வந்து பாருங்களேங்க, சீட் கவர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. எல்லாமே நல்லா இருக்குங்க. வண்டி ஒரிஜினலாக தான் இருக்குது. இந்த வியூவிலையும் பாருங்க. ரைட், 4 டயரும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 40-50% இருக்கும். வாங்க இதோடைய விலையை பார்த்துக்குவோம். என்னங்க லோ பட்ஜெட்டில் ஒரு ரூபா கையில் வச்சிருக்கேன், ஒரு நல்ல கார் எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கார் நல்லா இருக்கும். ஒரு 1.5 ரூபா இருக்குது, நல்ல கார் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த கார் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 2009, 3 ஓனரா? ஆமாம், 3 ஓனரு, 78,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எரா டைப்பு. இதுக்கு விலை எவ்வளோ கோட் பண்ணாங்கன்னா 2,25,000. இன்சூரன்ஸு எல்லாம் போட்டு உங்களுக்கு இந்த வண்டியை வந்து அந்த ரேஞ்சுக்கு பண்ணலாம். அதுவும் இல்லாமல் இது 2,25,000மும் ஃபைனல் கிடையாது, 2,15,000 அதுவுமே ஃபைனல் ரேட்டு தான். அதுவும் நேரில் வந்தீங்க அப்படின்னா அதுலேயும் ஏதாச்சும் ஒன்று குறைச்சி பண்ணி இன்சூரன்ஸோட வித் இன்சூரன்ஸோட கொடுக்குறாங்க. வாங்க நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இனோவா நிற்கிது. இனோவாவை நம்ம பார்த்துருவோம். இனோவா நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. சூப்பரான இனோவா, நல்ல பட்ஜெட்டில் தான் இருக்குது. அடுத்து ஈகோ இருக்குது, அதையும் பார்த்துருவோம். எல்லாம் லேட்டஸ்ட் மாடல் இனோவா கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு கண்டுபிடிச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா 2015ங்க. 2015 2 ஓனருங்க, 1,57,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உள்ள வந்து கோயா சீட் கவர்ஸ்ன்னு சொல்றாங்க, கோயா சீட் அடிச்சிருக்காங்களாம். அதுவே இருக்கு 50,000 ரேட் வருமாங்க. ஸோ அது சம்மந்தமாக எனக்கு சரியாக தெரியலாட்டியும் உங்களுக்கு வந்து உள்ள இன்டீரியர்லாம் நம்ம போய் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸுங்க, 1,57,000 ரூபாய் கம்பெனி சர்வீஸ் இருக்கு. இது வந்து G5 ப்ளஸ்ஸாங்க, வி டைப்ல. இது வந்து அலாய்வீலும் இந்த வண்டிக்கு வந்துருது. எல்லா ஆப்ஷன்ஸும் வந்துருங்க. டபுள் ஏர் பேக் வருமா? ஜினா சிங்கிள் ஏர் பேக் வருமா? இதுல வந்து டபுள் ஏர் பேக் வந்துருமாங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 லட்ச ரூபா இருந்துச்சுன்னா 10 லட்ச ரூபாய்க்கு ஃபினான்ஸே கிடைக்குமாங்க. இது அப்படின்னா உங்களுக்கு ஒரு 3 லட்ச ரூபா இருந்துச்சுன்னா போதும், இந்த வண்டியை சொந்தமாக்கிக்கலாம். வாங்க இதை சுற்றி பார்த்துட்டு அப்படியே விலையும் பார்த்துல, விலையை நான் சொல்லிட்டேன், வாங்க பார்த்துருவோம். ஓகே, இனோவா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்காண்டி வந்து உங்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கிளியராக நான் காட்டுறேன். உங்களுக்கு எல்லாமே ஒரு விஐபி வச்சிருந்துருப்பார் போலங்க. வண்டி வந்து நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குங்க. இந்த வண்டியில் இன்டர் கூலர் அப்படிங்கிற ஒரு பேஜிங்கோட இந்த வண்டி நிற்கிதுங்க. நான் சப்போஸ் அது எனக்கு அதை பற்றி சம்மந்தம் தெரியலாட்டியும் உங்களுக்கு தெரியணும்ல. ஏன்னா இனோவா வாங்குறவங்களாம் எல்லா விதமான என்கொயரியும் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா இனோவாக்குலாம் அவ்வளோ சீக்கிரம் யாரும் வரமாட்டாங்க. சூப்பர் நாடா, அப்படியே அது என்ன சொல்ற, பெரிய பெரிய ஹோட்டல்லாம் போனோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி லைட்டிங் கொடுத்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. பவர் விண்டோ, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு எல்லாமே வந்துடும். இல்லை ஹெட்லாம்பில் லைட்டிங் இருக்குது, லைட்டை காணுமே.
சின்னதாக கொஞ்சம் டார்க்காக தெரிஞ்சதுனால கோச்சுக்கிறாங்க. இதில் பாருங்கள், டபுள் ஏர் பேக் இங்கே வந்துடுது, அங்கே ஒரு ஏர் பேக் வந்துடுது பாருங்க. ஸோ அதில் ஒரு ஏர் பேக்கு. டேஷ்போர்டுடைய குவாலிட்டி பார்க்குறீங்க. 5 ஸ்பீடு மேனுவல் கியர் தான். சின்னதாக ஒரு கலர் டிஸ்பிளே. காருடைய வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குது எனக்கு. இந்த பாருங்க, இதான் கோயா சீட் கவரம். 50,000 ரூபாய்க்கிட்ட வருமாங்க அந்த சீட்டு. ஆமாங்க, அந்த ஃபேப்ரிக் மெட்டீரியல் அப்படி இருக்குங்க. ஓகே, நல்ல குஷனிங்லாம் ஏற்றிருப்போம். ஆமாங்க, நல்ல குஷனிங்லாம் ஏற்றிருக்கு. ஸோ வாங்க நம்ம அப்படியே பேக் வியூ போயிடுவோம். அருமையான வண்டி, சூப்பராக இருக்குங்க. கோயா சீட்டுங்கிறது இதானா, அட்டகாசமாக இருக்குது. ஸோ அப்படியே அப்பல்சர் பாருங்க. ஏன்னா பெரிய லக்ஸரி கார் நீங்கள் எடுக்கிறீங்க, பெரிய பட்ஜெட் கார் எடுக்கும்போது ஓரளவுக்கு என்னுடைய வீடியோஸில் கிளாரிட்டி கரெக்டாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். பெரிய பட்ஜெட்லாம் கார் எடுக்கும்போது என்னெல்லாம் நம்மளை ரெக்கமெண்ட் நீங்கள் பண்ணலாம்ல. ஸோ 2.5ங்க, ஜி டைப்பு, G5 ப்ளஸ்ன்னு சொன்னாங்க. வண்டி நம்பருமே பாருங்களேங்க, 99 33 39. பேக்கும் நீங்கள் பார்க்குறீங்க. அப்படியே நம்ம சைடு உள்ள போட்டோம்னா ரிவர்ஸ் சென்சார்ஸ், உங்களுக்கு கேமரா இதெல்லாம் வந்துடுது. கிளாரிட்டி கரெக்டாக காட்டுறேன் பாருங்க. வாங்க விலை என்னங்க, என்னவா சுற்றி பார்த்துருப்பீங்க. நல்ல ஒரு சூப்பரான இன்டீரியரும் சரி எக்ஸ்டீரியரும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. 2.5ங்க, 5 litre 2.5 litre diesel engine, G type, G5 ப்ளஸ்ன்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஏற்கனவே மாடல் சொல்லிட்டேன், 2015 2 ஓனர்னு சொல்லிட்டேன், 1,57,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ்ன்னு சொல்லிட்டேன். இதுக்கு விலை எவ்வளோ கோர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 13 லட்ச ரூபா விலை கோர் பண்ணுறாங்க. நெகோசியபிள் ரேட்டு தான். அதே சமயம் 10 லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கு சொல்லியிருக்கேன், இங்கே வந்து நெகோசியபிள் பண்ணி பாருங்க. 3 லட்ச ரூபாய்க்கு 3 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு கையில் இருந்துச்சுன்னா இந்த இனோவாவை சொந்தமாக்கிடலாம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஓன் போர்டு காருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வட்டியும் கம்மியாக தான் போயிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. வாங்க ஈகோவுடைய டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னா 2017க்கு 18ங்க, ஏசி வண்டி. ஆனால் 5 சீட்டர் தான் ஏசியாக வந்தது. இது வந்து 7 சீட்டராக மாற்றிருக்காங்க. எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. ஏசிலாம் ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. 18 2 ஓனர் 71,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டு தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா இருந்துச்சுன்னா அந்த வண்டி கிடைக்கும். 1 லட்ச ரூபாவோட கிடையாது, 80,000 ரூபா இருந்துச்சுன்னா அந்த வண்டி ஃபினான்ஸ் போட்டுக்கலாம். 80,000 ரூபா. வாங்க இந்த காரை சுற்றி பார்த்துடலாம். வெறும் 80,000 ரூபா அப்படிங்கிற கணக்கில் பேசுவோம் வாங்களே. பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா சூப்பராக ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது டயர் பாயிண்ட் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வீலையும் பாருங்கள். கொஞ்சம் சன்லைட்டுடைய கிளார் ஓவராக இருக்கனால கேமரா தடுமாறலாம். பட் முடிஞ்ச அளவுக்கு
உங்களுக்கு மேனுவல் விண்டோ தான் வரும். 5 speed manual gear. டேஷ்போர்டுடைய குவாலிட்டி ஓரளவுக்கு இங்கேருந்து கிளியராக காட்டுறேன். சீட் கவர்ஸுடைய குவாலிட்டி பாருங்க, சூப்பராக இருக்குங்க சீட் கவருடைய குவாலிட்டி.
பேக் வியூவில் பாருங்கள், இது ஆல்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. 5 சீட்டட் அருமையான வண்டிங்க. வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க, நல்லா இருக்கு. இது பார்க்குறீங்க. ரைட், ஒரு பைக் விலைக்கு கார். நீங்கள் புல்லட்டே பார்த்தீங்க அப்படின்னா 3.5 லட்சம் ரூபாய்க்கிட்ட போயிருச்சுங்க. ஒரு நல்ல புல்லட் வாங்கணும்னா அதுலேயே வேரியன்ஸ் இருக்குல்ல, 500 cc இதெல்லாம். அதே பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபாய்க்கு போச்சு. இந்த கார் பார்த்தீங்க அப்படின்னா 2017க்கு 18 ரொம்ப லோ பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்க. வெறும் 71,000 கிலோமீட்டர் சம்திங் ஓடி இருக்கு. 2 ஓனரு, 4 லட்ச ரூபா கோர் பண்ணுறாங்க. வெரி ஃபைனலாக இன்சூரன்ஸ் போட்டு 3.80 தரேன்னு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் 3 லட்ச ரூபா ஃபினான்ஸே அரேஞ்ச் பண்ணலாம். 80,000 ரூபா வந்து நம்மளுக்கு கையில் காசு இருந்தால் போதும். வண்டி சூப்பரான வண்டி எடுத்துக்கலாம். 2018 மாடல், லேட்டஸ்ட் மாடல், எல்லா வகையிலையும் யூசேஜ் தான். ஒரு வருஷம் ஓட்டிட்டு திருப்பி கொடுத்தாலுமே அதே ரேட்டுக்கு ஒரு அளவுக்கு கொடுத்துடலாம். அது தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு என்கிட்ட ஒரு அதாவது எப்படின்னா அந்த ஒரு குறிப்பிட்ட கார்கள்லாம் இருக்குது, திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா XUV 500 இருக்குது, சூப்பரான வண்டிங்க. அதையும் வாங்க சுற்றி பார்த்தாலும் அதுவும் லோ பட்ஜெட் தாங்க. ரொம்ப ரீசனபிளாக தான் சொல்லியிருக்காங்க அண்ணன். நேரில் வந்து எல்லாமே ரீசனபிளான ரேட்டு தான். வாங்க போய் பார்த்துருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா XUV 500 வெறும் ஒரு ரூபா இருந்துச்சுன்னா அந்த வண்டி போதுங்க. ஒரு ரூபா 1 ரூபா இருந்தால் அந்த வண்டி போதுங்க. சூப்பராக இருக்கு. பெரிய வண்டியை அவன் வந்து இன்னைக்கு ரொம்ப சீப்பாக போய்கிட்டு இருக்கு. மார்க்கெட்டில் வந்து இந்த வண்டிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஹோப் இருந்தது. இப்போ எல்லாமே என்னன்னு தெரியல, XUV 500க்கு நல்ல ரேட்டு குறைஞ்சிருக்குங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 2012ங்க. 2012 2 ஓனரு, 1,40,000 கிலோமீட்டர் ஓடிருக்கு. W8ங்க அந்த வேரியண்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா நெருக்கி பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் பண்ணலாம். 4லேருந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் பண்ணலாம். அதனால தான் உங்களுக்கு ஒரு ரூபா 1 ரூபா இருந்தால் போதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். வாங்க இதோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் லைட்டாக சுற்றி பார்த்துருவோம். காரோடைய நீங்கள் முகப்பு பார்க்குறீங்க. 2012 மாடலாக இருந்தாலும் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குங்க. அலாய் வீல்லேருந்து எல்லாமே ஹெட்லாம்ப் சூப்பராக இருக்குது. அருமையான கார். டயர் பேண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு 80-75% இருக்குது. ஃப்ரண்டில் ஒரு 90% இருக்குது. புது டயருங்க அது. ஃப்ரண்டில் புது டயர் பேண்ட் கண்டிஷனில் இருக்குது. பேக்கில் வந்து ஒரு 50% இருக்கும். பேக் வியூ பார்த்தீங்கன்னா 50% இருக்குது. அப்படியே வந்து டோரை ஓப்பன் பண்ணோம்னா டோருடைய ஓப்பனிங் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே டாப் எண்ட் மாடலுங்க. W8. உங்களுக்கு power window, power steering, air bag, 5 speed manual gear, ஒரு குரூஸ் கண்ட்ரோல்ஸ் வந்துடுதுங்க. குரூஸ் கண்ட்ரோல்ஸ் தான் உங்களுக்கு தெரியல என்ன ஆப்ஷன், உங்களுக்கு ஆக்சிலேட்டர் மிதிக்காமல் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக போகிறதுக்கு. அடுத்து இங்கிட்ட வந்து வேல்யூ ப்ளஸ் மைனஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வாய்ஸ் கால் இதுலேயே 4 5 6 6 ஏர் பேக் கிட்ட வந்துடுதுங்க. W8 model. Seat கவருடைய குவாலிட்டி பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. அடுத்து அப்படியே வந்து அப்பல்சர்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. கொஞ்சம் வேகமாக காட்டுற மாதிரி இருக்கும், நேரமும் மிச்சமான. இது ஆக்சுவலாக 7 சீட்டடு, 5 சீட்டடு கிடையாது. இங்கே பாருங்க, இருக்குது 7 சீட்டடு.
உங்களுக்கு ரிவர்ஸ் சென்சார்ஸ் எல்லாமே வந்துடும். காருடைய பேக் வியூ நீங்கள் பார்க்குறீங்க. அந்த சைட்லையும் பாருங்கள், காருடைய குவாலிட்டி அற்புதமாக இருக்குங்க. ஓகே வாங்க, இதோடைய ரேட்டு நம்ம பார்த்துருவோமா? உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லாமே சொல்லிட்டேன், அலைவீலேருந்து எல்லாமே சொல்லிட்டேன். சூப்பரான காருங்க. ஒரு 7 சீட்டர் ரக்கடான கார் வாங்கணும்னா ரொம்ப லோ பட்ஜெட் தாங்க. ஒரு கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிச்ச கலர், ஒரு அரசியல் ரீதியாகவும் சரி, நம்மளுக்கு ஒரு ஆளுமையாக காட்டிக்கணும்னாலும் சரி. 2012 2 ஓனரு. இது பார்த்தீங்கன்னா 1,40,000 கிலோமீட்டர் போய் W8. இதுக்கு விலை எவ்வளோ கோட் பண்ணுறாங்கன்னா 6,25,000 விலை கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள் ரேட்டு தான். 6,25,000 அப்படியே நம்ம வந்து ஒன்று போகிறோம். இந்த இப்போ உங்களுக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கல ஒரு வண்டி சோல்ட் அவுட் ஆச்சு. அது பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன ரேட்டு ஒன்று, அது ஒரு முடிஞ்ச ரேட்டு ஒன்று. ஸோ அது மாதிரி நிறைய நல்ல ரேட்டுக்கு நடக்கும் வியாபாரம். 1 ரூபா இருந்துச்சுன்னா போதும், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா 6,25,000 கோட் பண்ணால் அடுத்த பட்ஜெட்டில் சாண்ட்ரோ ஒன்று நிற்கிது, அதையும் பார்த்துருவோம். அடுத்து நம்ம பார்க்கப்படுறது லோ பட்ஜெட்டுங்க. டூ வீலர், அதாவது செகண்ட் ஹேண்ட் டூ வீலர் வாங்குற ரேட்டுங்க இந்த காரு. சும்மா நீட்டாக வந்து லோக்கலில் ஓட்டிங் தெரியறதுக்கு ரொம்ப சூப்பரான காரு. இந்த காருமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா போகும். ரொம்ப பழைய காராக இருக்கனால எந்த இடத்துலையும் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருமோன்னு மக்கள்கிட்ட ஒரு பயம் இருக்கிறனால தான் பெரிய லோ பட்ஜெட்டுக்குள்ள வந்து நம்ம இதை யோசிப்போம். மற்றபடி இந்த கார் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயும் நம்பி எடுத்துக்க போகலாம், அந்த அளவுக்கு இருக்கும். சாண்ட்ரோ ஜிங்குங்க, 2003 மாடலு. 3 மாடலாக இருந்தாலும் குவாலிட்டியான இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க அது. ஒரு நான் என்ன சொன்னாப்புல இது ஒரிஜினல் பெயிண்ட் அப்படின்னு இல்லை, அவங்க உங்களுக்கு பல ஒரு மாதிரியே தெரியும், தூசியாக இருக்குது. அண்ணன் இப்போ நான் வீடியோ எடுக்க வர்றதே தெரியாது. வந்தோடனே ரெண்டு வண்டி மூணு வண்டியை க்ளீன் பண்ணாரு, ஆளுக்கு டயர்ட் ஆயிட்டாங்க. ஸோ இந்த வண்டியும் க்ளீன் பண்ணதுக்கு முடியாது, நீங்கள் எப்படியாச்சும் எடுங்க அப்படின்னாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல. 2003 2 ஓனருங்க, ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஏசி வண்டி, ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. 2024 வரைக்கும் கரண்ட்ல இருக்குது, பேப்பர் கரண்ட். 90,000 ரூபா கேட்குறாங்க. உங்களுக்காக ஒரு எக்ஸ்டீரியர் இன்டீரியர் லைட்டாக காமிச்சிடறேன். காரைக்குடி நம்பர் தான், சிவகங்கை நம்பரு, காரைக்குடி தாலுக்கா, 3966ங்க வண்டி. இந்த பம்பரில் மட்டும்தான் சின்ன ஒரு அழுக்கு, அழுக்கு கிடையாது, கிராட்ச். மற்றபடி எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட்டு. நான் தான் காமிச்சிடல, யாருங்க ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது. பட் லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கலாம். இதே வந்து ஒன்று தான், அதாவது கழுவி போட்டு நம்ம நிப்பாட்டையில் வீடியோவில் காட்டுறதுக்கும் இப்போ காட்டுறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பு இல்லாமல் இருக்கும். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 60 45 50% இருக்கும். பேக்கில் வந்து 25% தான் இருக்கும் டயர் பாயிண்ட்டு. இப்போ இந்த சைடில் பாருங்களேன், அங்கே பார்த்ததுக்கும் இங்கே பார்த்ததுக்கும் அதோடைய மதிப்பு கொஞ்சம் வித்தியாசம் தெரியும் பாருங்களேன். இந்த கார் இப்போ கொஞ்சம் உங்களுக்கு பல பலன்னு தெரியும் பாருங்களேன். இதுதான் விஷயம். அடுத்து 2001 அல்டோ ஒன்று நிற்கிதுங்க. இது அல்டோ, அது பார்ட்டி வண்டி, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிங்க. அடுத்த பேக் வியூவில் போயிடும். இன்னும் வந்து உங்களுக்கு இன்டீரியர் காட்டல, இன்டீரியர் பேக் விண்டோ வந்து பவர் விண்டோ கிடையாது, மேனுவல் விண்டோ. சீட் கோர்ஸ் நல்லா ஒரிஜினல் சீட் கோர்ஸில் இருக்குங்க. அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா 5 ஸ்பீட் மேனுவல் கியரு, ஒரு கலர் டிஸ்பிளே, ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனுக்கு பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங்கு ஃப்ரண்டில்.
சைடு எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ஓகே, ஒரு சூப்பரான லோ பட்ஜெட் காரு, வெறும் 90,000. இன்னைக்கு பைக்கே பார்த்தீங்க அப்படின்னா 1,30,000, 1,40,000 செகண்ட் ஹேண்ட்ஸில் வாங்க போகல. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குவாலிட்டியான வண்டி, 2003, 2 ஓனர், 71,000 சம்திங் ஏதோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு. விலை எவ்வளோ கோட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா 90,000 கோட் பண்ணுறாங்க. இது இல்லாமல் இங்கே உள்ள அல்டோ இன்னும் பின்னாடி நிற்கிது, லேட்டஸ்ட் மாடல் 2020 மாடல் நிற்குது. அடுத்து வந்து இது வந்து டீசல் வேரியண்ட்ல வண்டி நம்பர் ரொம்ப சூப்பரான வண்டி நம்பருங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா நிற்குதுங்க, 7878. அடுத்து பின்னாடி ஒரு ஓமினி நிற்குது. அடுத்து வந்து இங்கே ஒரு பிகோ, ஃபோர்டு பிகோ ஒன்று நிற்குது. இது இல்லாமல் இதே மாதிரி i10 அங்கே பாருங்க, ஒரு அரக்கு கலர்ல நிற்குதா, என் சட்டை கலர்ல ஒன்று இருக்கு. அதுவும் பார்ட்டி வண்டி. இந்த வண்டி அந்த வண்டி பார்ட்டி வண்டி. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டி கால் பண்ணி கூட கேட்டுக்கோங்க. மற்ற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் நம்ம சொல்லியிருப்போம். எல்லாமே நெகோசியபிள் ரேட்டு தான், எந்த ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது. அதே சமயம் வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க வந்து நல்ல குவாலிட்டியான வண்டியெல்லாம் தான் இருக்குது. நேரில் வந்து வண்டிகளை விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு கார்கள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோ என்கரேஜ் பண்ணலாம். ஷேர் பண்ணி நம்மளுடைய வீடியோவுக்கு நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுக்கலாம். இன்னொரு கார் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye, thank you.